ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு கல்வித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து ஆவடியிலிருந்து தான் அரசு பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஆறு வகையான போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. So tenth twelfth diploma degree முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். இல்லை டென்த்து டுவெல்த்து இதே மாதிரி டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். டென்த்து டுவெல்த்து டிகிரி முடிச்சு இல்லை டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு பிஎட் முடிச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி இல்லை போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி ரிலேட்டட்ல என்ன நீங்க படிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அதுக்கான ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னுமே நம்மளுடைய பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen seven three five eight five at Gmail dot com அல்லது Naveen eight one double two double four at Gmail dot com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஏர்ஃபோர்ஸ் ஸ்கூல், அதாவது நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆவடியிலிருந்து இருக்கக்கூடிய ஏர்ஃபோர்ஸ் ஸ்கூல் இருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த just click download the application form கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இப்படி ஓப்பன் ஆயிடும். ஸோ ஓப்பன் ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அண்ட் நோட்டிபிகேஷன் ரெண்டுமே ஒரே செட்டிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. இது டேரக்டா எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ்ல இருந்து தான் ஏர்ஃபோர்ஸ் ஸ்கூல்ல இருந்து நமது தமிழ்நாட்டில இருந்து ஆவடியில இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது நண்பர்களே. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிஆர்டி போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா மாதம் இருபத்தி எட்டாயிரத்தி எட்டு ஐநூறு ரூபா சம்பளம். டெய்லி பேட்டா வந்து பாத்தீங்கன்னா எட்நூத்தி ரூபா, ஒட்டுமொத்தமா முப்பத்தி ஏழாயிரம் ரூபா வந்து சம்பளம் சொல்லியிருக்காங்க. பிளஸ் ஃபைவ் பர்சன்டேஜ் டிஎம் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. பிஆர்டில ஸ்பெஷல் எஜுகேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்டர்ல வந்து மாத சம்பளம் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ஃபிக்ஸ்டு சேலரி. என்டிடிக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு காலிப்பணியிடங்கள், இதுக்கு வந்து இரண்டு ரெகுலர் இரண்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க.
மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து சம்பளம் பிளஸ் இன்கிரிமெண்ட் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் எவ்ரி இயர் இருக்கும். ஸோ இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கும். அண்டு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஏ வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் ஹெல்ப்பருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான்கு காலி பணியிடங்கள், மூணுக்கு வந்து ரெகுலரு, ஒன்னு வந்து கன்ஸ்ட்ரக்டர். அதுல ரெகுலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் சம்பளம், இன்கிரிமெண்ட் நானூறு ரூபாய் எவ்ரி இயருக்கு இருக்கும். மொத்தமாக பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம் பிளஸ் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஏ வந்து சொல்லியிருக்காங்க. இதே கன்ஸ்ட்ரக்டர்ல எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா பதிமூணாயிரம் ரூபாய் வந்து சம்பளம் பிக்சடு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இதுல கிடையாது. வாட்ச்மேன் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஆறு காலிப்பணிகள், கன்ஸ்ட்ரக்டர்ல மாத சம்பளம் பதிமூணாயிரம் ரூபாய் பிக்சடு வந்து சொல்லியிருக்காங்க. அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா W W W dot A F C school Avadi dot com இது மூலியமா தான் வந்து டேட்டா உள்ள போனீங்கன்னா வரும். ஸோ இதோடைய வெப்சைட் லிங்கா இருக்கட்டும், official notification link and application form எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒன்ஸ் நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் பார்த்தீங்கன்னா the principal air force school Avadi Chennai ஆறு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சு இதுக்கு வந்து அனுப்பணும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இருபது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே வந்து தனித்தனியா வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஏர்ஃபோர்ஸ் ஸ்கூல் ஆவடி சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தஞ்சு தான் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரூஃபா என்னென்ன சப்மிட் பண்ணோம்னா உங்களுக்கு date of birth certificate, qualifying degree mark sheet, அதே மாதிரி consultation mark sheet, B Ed முடிச்சுக்க அதோட certificate, experience certificate, C T E T pass certificate வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து அப் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Saturday twenty four one two thousand twenty written test வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. வெனு வந்து பார்த்தீங்கன்னா air force school Avadi D C I triple I I I F Avadi Chennai ஆறு லட்சத்தி ஐம்பத்தஞ்சு இந்த அட்ரஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட்டும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மண்டே ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். டீச்சிங் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்கும். இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி நடக்கும். ஸோ மறுபடியும் சொல்றோம், written test, teaching aptitude test and practical, அதுக்கப்புறம் இன்டர்வியூ, இதை மூணை பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சீனியர் செகண்டரி ஸ்கூல் ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா fifty percentage mark, two years diploma இந்த மாதிரி ரிலேட்டட்ல இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. திரையில வந்து நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இருபத்தி ஒரு வயது முதல் ஐம்பது வயது இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி இங்கு ஹிந்தி அண்டு இங்கிலீஷ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ரிலேட்டட் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இருபத்தொரு வயசுல இருந்து நாற்பது வயசு இருக்கணும்னு சொல்லிட்டு ஹெல்பர்ஸ் போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. வாட்ச்மேன் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தொரு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொரு போஸ்டிங்குமே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா இங்க வந்து கொடுத்திருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த டேஷ்குள்ள வந்து பாத்தீங்கன்னா என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போறீங்க, எந்த போஸ்ட் வந்து அப்ளைடு ஃபார் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம், ஹஸ்பண்ட், ஃபாதர் நேம், மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, date of birth, date, month, year, மூன்று மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய வந்து போட்டோ, நேஷனாலிட்டி வந்து மென்ஷன் பண்ணிக்க, marital married, unmarried, widow, divorced, current address, permanent address வந்து கொடுத்துருங்க. மொபைல் நம்பர், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுங்க. Email I D and education qualification tenth, twelfth, degree, teacher training முடிச்சுன்னா அது, பிஎட் இல்லை வெறும் டிகிரி முடிச்சா அது இது, போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சுன்னா அதோட இது, அதே மாதிரி ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா அதோட இது. ஸோ இது எல்லாமே எந்த இன்ஸ்டிடியூஷனு, என்ன யூனிவர்சிட்டி போர்டு, எவ்வளோ மார்க், இயர் ஆஃப் பாசிங், அதுக்கப்புறமா அடிஷனல் குவாலிஃபிகேஷனு, என்னென்ன லாங்குவேஜஸ்லாம் வந்து தெரியும், டீச்சர் ட்ரைனிங் இல்லை எஸ்சிடிசி, அதே மாதிரி சிடிடிசி டெட்டு, ஸோ இதெல்லாம் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எக்ஸ்பென்ஸ் அதை வந்து மென்ஷன் பண்ண, அவார்டு, அதே மாதிரி ஹாபி, அச்சீவ்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்குதா, அதே மாதிரி ஃபாதர் ஹஸ்பண்ட் வந்து யாராவது ஏர்ஃபோர்ஸ்ல ஒர்க் பண்றாங்களா இல்லையா, ஸோ எனி அதர் இன்ஃபர்மேஷன் உங்களை பத்தி, ஃபைனலா வந்து சிக்னேச்சர், டேட்டு, எந்த ஊரு, இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு இருபது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து இங்க இருக்கக்கூடிய air force school Avadi D C triple three I F Avadi Chennai ஆறு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சு இந்த அட்ரஸ்ல வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ் சைடில் இருக்க ஹை பட்டனை தட்டி விடுங்க. எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும், அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இனிமேல் நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate Gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை நீங்க கேட்கலாம். நண்பர்களே மறக்காதீங்க. இங்க பாருங்க, நான் என்னுடைய மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்கேன். இங்க நான் டைப் பண்ணும்போதே நீங்க வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒண்ணு இந்த மெயில் ஐடிக்கு நீங்க அனுப்பலாம், இல்ல அப்படின்னா இன்னொரு மெயில் ஐடி நான் வந்து கொடுக்குறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. ஸோ இந்த இரண்டு மெயில் ஐடி மூலியமாக உங்களோட கொரிஸை நீங்க வந்து எங்க கிட்ட வந்து கேட்கலாம்.